பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வீட்டில் விரயம் இல்லாமல் பணம் உங்களை தேடி ஓடி வரும் ஒரு ரகசிய பதிவு தான் இந்த பதிவு. நான் நிறைய வந்து பணத்துக்காக கஷ்டப்படுறேன், நான் நிறைய தொழில் செய்கிறேன், நான் வேலை செய்கிறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இப்படி நிறைய அவரவருடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அவருடைய கர்மா விதிகளின்படி அதிகாரியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை வந்து சாதாரண பழக்கடை வச்சுருக்கலாம், இல்லை வந்து தொழிலதிபராக இருக்கலாம், இல்லை நான் வந்து நகைக்கடை, நான் துணிக்கடை இப்படிலாம் வச்சுருப்பேன். ஏன்னா அவருடைய கர்மா ஊழ்வினையின் பிரகாரம் இந்த ப்ராசஸ் நடக்குது. ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா பணம், இதுதானே எல்லாருக்கும் முக்கியம். இந்த பணம் வர்றதுக்கே நம்ம கையில் வந்து ஒரு சரியான வழிமுறைகள் தெரியல. ஏன் பணம் ஒரு சிலர்களை நிறைய பேருக்கு இருக்குது, ஒரு சிலர் நமக்கு பணமே ஒரு கேள்விக்குரிய, பணம்னா என்ன அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சூப்பராக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல நான் ஒரு சில கேள்விலாம் உங்களை நான் கேட்குறேன். உங்கள் வீடு சுத்தமாக இருக்கிறதா? கமகமன்னு வாசனையோடு இருக்கிறதா? ம் வேறு என்ன சொல்கிறது, சுத்தமாக இருக்குதா, வாசனையோடு இருக்குதா? திருப்பதிலாம் நீங்கள் போய் பாருங்கள், க்ளீனாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பக்காவாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அப்படி திரும்பினாலும் அவ்வளோ ஜனம் வருது. எங்கே பார்த்தாலும் அந்த குப்பையை பார்க்க முடியல, அப்பப்போ பெருக்கினே இருக்கிறாங்க, அப்பப்போ வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா வாசனை கொஞ்சம் முகர்ந்து பார்த்தீங்கன்னா பச்சை கல்பனுடைய வாசனை கண்டிப்பாக தென்படும். அதனால தான் திருப்பதியில் போனால் உங்களுக்கு திருப்பு முனையாகவும் ரெண்டாவது பண வசியமாகும் அப்படின்னு மாதிரி ப்ராசஸ் தான் நிறைய பேர் திருப்பதி ஓடி தேடி அலைஞ்சின்னு இருக்கிறோம். நீங்கள் இப்போ சொல்ல போகிற டிப்ஸு கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. பணம் உங்களிடம் விரயமாகாது. சுக்கிரனை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஆமாம் சுக்கிரனா அம்மா ஒன்று தான், அது மாதிரி கணக்கு. ஏன்னா சுக்கிரனை வசிப்படுத்தாமல் மகாலட்சுமி அம்மாவை வசிப்படுத்துன மாதிரி தான் கணக்கு. சொல்கிற விஷயத்தை நல்லா வந்து கேளுங்க. நீங்கள் பணம் எண்ணும்போது உங்களை நோக்கி என்ன ப பணம் வரும், இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம் தானே.
பணம் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, நீங்கள் பீரோலாம் வைங்க, இல்லை வேறு எங்கே வச்சாலும் நீங்களே கையால் கையாடல் பண்ணணும். நீங்கள் அதை விட்டுட்டு இப்போ சோம்பேறித்தனமாக போயிட்டு மனைவி விட்டு எடுக்க சொல்லுவீங்க, அப்புறம் வந்து மகனை விட்டு எடுக்க சொல்லுவீங்க, இல்லை மகளை விட்டு, அப்படிலாம் பண்ணாதீங்க. யார் ஒருத்தர் வந்து அந்த வீட்டில் வந்து பணத்தை வந்து கையாடல் பண்ணுகிறார்களோ, கைய செலவு செய்கிறார்களோ, அவரே ஃபாலோ பண்ணால் ரகசியம்தான். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், வீட்டில் தலைவாசல்னு ஒரு வாசல் இருக்குது. அப்புறமா வந்து ஆக்னேய மூலை, அடுப்பு மூலை, தெ தென் கிழக்கு மூலை இருக்குது இல்லையா, அக்னி மூலை, இது வந்து சமையல் கட்டு அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறீங்க. பீரோ வைக்கிற இடம் வந்து அதே வந்து தெற்கு தான், தென் மேற்கு மூலை தான் நீங்கள் குடும்பத் தலைவருடைய பெட்ரூம் அப்படி மாதிரி சொல்லுவோம். இந்த பாருங்கள், இந்த மூணையும் கொஞ்சம் சரி பண்ணுங்கள், சூப்பராக சுபிட்சமாகிடுங்க. என்ன செய்யணும்? தலைவாசலாக பக்காவாக வேலை நடக்கும். ஏன்னா நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வீட்டில் வந்து தலைவாசற்படியில் வந்து என்ன செய்யணும்னா, மஞ்சளும் பச்சை கற்பூரமும் அரைச்சிட்டு அப்படியே பூசிட்டு பொட்டுலாம் வச்சுடுங்க. அப்படியே கம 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 கமன்னு ப்ராசஸ் ஆகிடும். சுக்கிரனுடைய எஃபெக்ட் சூப்பராக வந்துடும். சமையல் அறையில் வந்து குப்பை கோலம்னா எப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தட்டு, டீ குடிக்கிற கிளாஸு, அங்கே அப்படியே என்ன பண்ணால் குடிச்சு குடிச்சு அப்படியே வைப்போம். இது இப்படி வச்சிங்கன்னா ராகு கேதுனுடைய எஃபெக்ட் ஆகிடும். அப்புறம் அந்த அம்மா அவ்வளோதான். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் மனைவியை ரொம்ப நேசித்து பாசமாக ஃபாலோ பண்ணினாவே சுக்கிரன் சூப்பராக வேலை செய்யும். இதில் எப்படின்னு நீங்களே கே பாருங்கள். நீங்கள் அந்த கிரகத்தையே எந்த கிரகம் உங்களுக்கு வந்து வேலை செய்யும் நீங்களே கண்டுபிடிக்கலாம். உங்களுடைய குணாதிசையை வச்சு, நீங்கள் செய்யும் செயலை வச்சு, இந்த கிரகம் வேலை செஞ்சுட்டு இருக்குது, அதனால தான் இப்படி இருக்கிறாரு, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு கண்டுபிடிக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, சுக்கிரன் உங்கள் வீட்டில் வந்து சுபிட்சமாக இருக்கணும், அம்மா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்குன்னா ஒரே ஒரு விஷயம் பார்த்துங்க. உப்பை பற்றி சொல்லி இருந்ததே நான். இன்றைக்கி வந்து உலகம் பூரா உப்பு சொல்ல ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி எங்கே பார் எபிசோடு ஆகட்டும், டிவி ஆகட்டும், மீடியா ஆகட்டும், உப்பு உப்பு அவ்வளோதான். உப்பு இருக்கணும், வாசனை திரவியம் இருக்கணும், மாவிலை இருக்கணும், துளசி இருக்கணும், மாதுளை இருக்கணும். இது இருந்தாவே அந்த வீட்டில் வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாகும், பண தட்டுப்பாடே வராது. சரி, வாசப்படிக்கு சொல்லிட்டேன். நல்ல மஞ்சளையும் பச்சை கற்பூரையும் போட்டு ஃபாலோ பண்ணு. சமையலறை சொல்லிட்டேன், சுத்தமாக வச்சுங்க. அங்கங்கே குப்பையை வச்சுக்கின்னு ஃபாலோ பண்ணாதீங்க. தேவையான பொருள் இருக்கட்டும், தேவையில்லாத பொருளை எடுத்து தூர ஏறிங்க. வேற ஒன்றும் சொன்னேன். அடுத்தது இந்த ஆறு ஏழு சுக்கிர ஓரல் தான் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணோம். எங்கே இந்த வாசப்படிக்கு வந்து ஃபாலோ பண்ணுறது. அப்போ பாரு, அந்த வெள்ளிக்கிழமெலாம் சுக்கிரனுடைய, ஆனால் ஒரு ஒரு கிழமையும் ஒரு ஒரு கிரகத்துக்கு வந்து ப்ராசஸ்ஸு. ஞாயிறுனா சூரியனுடைய எஃபெக்ட்டு என்ன, அதேமாதிரி வந்து ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு வேலை செய்யும். சரி, அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் தானே பிரச்சனை. உங்கள் பீரோ அப்புறம் உங்கள் ஆமாம் உங்கள் ரூமுக்கு வரேன். நீங்கள் வந்து வீட்டினுடைய குடும்பத் தலைவர் இருக்க ரூமு வந்து மஞ்சள்கரமாக இருக்கணும். போய் சும்மாவே வந்து டிவியில் பார்த்துட்டு கலர் கலராக நீளமாக புளுவாக எது ஏதோ கலர் மஞ்சள் கரமாக இருக்கணும். ஏன்னா மஞ்சள் வந்து குபேரனுடைய எஃபெக்ட்டு. அங்கே பீரோ வைக்கிறீங்க, அங்கே படுக்கிறீங்க, அங்கே ப்ராசஸ் ஆகிறீங்க, சூப்பராக வந்து பண தட்டுப்பாடுலேருந்து வெளியே வரீங்க. பீரோ உள்ளே வைக்கிறீங்க இல்லையா, கண்ட கண்ட குப்பையெல்லாம் விட்டுருங்க. நகை அடக்கு கடை, இந்த அடகு வச்ச நகை சீட்டு, தேவையில்லாத சீட்டு, அது இதெல்லாம் போடாதீங்க. அந்த பணம்னா பணமாக தான் இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னா, மஞ்சள் பையில் பணத்தை வச்சுட்டு அது மேலே வந்து உப்பை வந்து ஒரு டப்பாயா மேல்முடியா ஏதோ ஒரு அதில் வச்சுட்டிங்கன்னா பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. அதை ஞாபகம் மறந்துட போகிறீங்க. எப்போயுமே பச்சை கற்பூரம் இல்லாத எதுவுமே பண்ணாதீங்க. மஞ்சள் பையில் பணம் வைக்கிறீங்க, அதெல்லாம் பச்சை கற்பூரம் போட்டுருங்க. அப்படியே எடுத்து போய் வச்சுட்டு மேலே வந்து ஒரு பவுல், அதில் உப்பை வச்சு உள்ளே வச்சு லாக் பண்ணுங்கள். பணம் உங்களை விட்டு ஓடாது, விரயமாகாது. சுக்கிரன் உங்களோடு இருப்பார். சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக இருப்பீங்க. அடுத்தது அதிலே என்ன பண்ணணுன்னா, பச்சை கற்பூரம், ஏலக்காய், மாதுளை செடியினுடைய வேர், மல்லிகைப்பூவுடைய தண்டு, லவங்கப்பூ, அதை தான் பச்சை கற்பூரத்தை சொல்லிவிட்டேன் நான். இதை வந்து இதை எல்லாத்தையும் சேர்த்து அந்த பணத்தை கூட வச்சுருங்க. பணம் பன்மடங்காக வழிவகைக்கு வழி தேடும். சூப்பராக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், விரயமாகாது. பணம் உங்களை உங்களோடய இருக்கும், தேடி ஓடி வரும். இதை தவிர வேறு என்னங்க ரகசியம் வேணும்? இதுக்கு என்னென்னோ பண்ணியிருக்கிறீங்க இல்லையா? ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, உங்கள் வீட்டில் இருக்கும் பெண்களை நேசியுங்கள். சுக்கிரனுடைய எஃபெக்ட். உங்கள் மனைவியா அன்பா பாசமாக அரவணைப்போட ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராகிடுவீங்க. திருப்பதி போகிறீங்களா, சூப்பராக இருப்பீங்க. ஏன்னா அங்கே சுக்கிரனை வந்து ஆட்கு அப்படியே வந்து ஆளுமைத்தன்மை அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் நீட்டாக வச்சுட்டு பச்சை கற்பூர வாசனை திரவியம் போட்டு ஃபாலோ பண்ணால் அப்படியே எப்போ எல்லாம் ஈர்ப்பு சக்தி போனால் நீங்களும் வந்து உங்களுடைய இருக்க கெட்ட சக்தியெல்லாம் விலகிட்டு ஈர்ப்பு சக்தியோடு வருவீங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்வீங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க. அடுத்தது, இடமும் எண்ணமும் சரியில்லை அப்படின்னா பணம் வராது.
பணம் வர்றதுக்கு எத்தனை எவ்வளோ விஷயம் சொன்னேன். போங்க, வாசப்படியை சரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற வந்து ஃபஸ்ட்டு ஒரே ஒரு வாரம் சொன்னேன், உங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும், உங்கள் வீடு வாசனையாக இருக்கணும். இந்த திரவியத்தெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணால் வாசனையாகிடும். அதே மாதிரி பூஜை ரூமுக்கு அதே ஒரு ப்ராசஸ் தான். நீ நினைக்கிற மாதிரி பூஜை ரூமெல்லாம் இல்லை, எப்போவுமே கம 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 கமன்னு இருந்தாவே வந்து தெய்வீக ஆற்றல் அதிகமாகும். சாமி இருந்தாவே நமக்கு ஏங்க கஷ்டம் வரப்போகுது, நமக்கு ஏங்க நோய் வரப்போகுது, நமக்கு ஏங்க பிரச்சனை வரப்போகுது, நம்ம ஏங்க வந்து சுபிட்சமாக இல்லாத இருக்க போகிறோம். சூப்பராக இருப்போம், சுபிட்சமாக இருப்போம், சக்ஸஸாக இருப்போம். ஆனால் மனைவியை நேசியுங்கள். உங்களுடைய மனைவி மேலே பாசபந்தமாக அனுநியமாக இருந்தாவே சுக்கிரன் கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீ உள்ளே ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்று வச்சுன்னா போனால் அவ்வளோதான். அப்படியே நான் பெரிய ஆளுங்க, நான் பத்து ஃபேக்ட்ரி வச்சுருந்தேன், நான் வந்து கோடி கோடியாக சம்பாதிச்சேன், என் ப பணம் எல்லாம் லாக்கு போயிடுச்சு, வந்தபடியே போய் சேரும். ஏன்னா உங்கள் மனைவி உங்க நேசிக்கலை, உங்கள் மனைவி நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் வந்து ஒரு பெண் தெய்வம் அழுது கொண்டு இருக்கிறது, அலையுது, அது தேடுது, பிரச்சனையில் வந்து மாட்டிக்கின்னு முழிக்குது அப்படின்னாவே நீ பிரச்சனை மாட்டுறது தான் பிரபஞ்ச நிதி. இதுதான் கர்மா. ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் எப்பேற்பட்டவர்கள் அப்படியே இது ஒரு சில விஷயம்லாம் சொல்லலாம். ஏன்னா கிரகம்தானே வாழ்க்கையை மாற்றுகிறது. நல்ல எண்ணமும் நல்ல செயல்களும் வெற்றியாளராக இருக்கிறாங்க. நல்ல புத்தியோட நல்ல செயலோட நல்ல நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடிய குணாதிசயம் தான் வந்து குரு புத்தி இருக்குதுன்னு அர்த்தம். அது குருவுடைய ஆதிக்கத்தில் வேலை செய்கிறாருன்னு அர்த்தம். எதுக்கெத்தாலும் தடைங்க, தடை தடை தடை. நான் தடையில தான் அனுபவிச்சுன்னு இருக்கிறேன், கஷ்டமாக இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கேது உன்னா கூடயே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். கேதுனுடைய எஃபெக்ட். நாத்திகன் கடவுளே இல்லை எப்படி அப்படி அதை சொன்னாங்க, அப்படியே நாத்திகம் அப்படியே எப்படியா சயின்ஸு தான் முக்கியம், கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க, அவர் ராகுடைய எஃபெக்ட். எப்பா எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியல, சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு அது சனியோட எஃபெக்ட். பாருங்கள், கிரகம் நீ யாருன்னு கண்டுபிடிக்கலாம். உன்னுடைய செயலை வச்சே உனக்கு கிரகம் என்ன அளவுக்கு வேலை செய்யுது. நவகிரகம் உங்களை ஆட்கொள்கிறது. அந்த கிரகத்தின் பிரகாரம் உங்கள் வாழ்க்கை அமைகிறது. இதுதான் பரிகாரனுடைய ப்ராசஸ். பரிகாரம் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பரிகாரம் வந்து கிரகத்தை வந்து பக்குவ பக்குவப்படுத்தணும், சரி செய்யணும் அப்படின்னா பரிகாரமே. கிரகத்திற்கு நமக்கு லிங்க்கு. அதனால தான் நீங்கள்லாம் இப்படி ஃபாலோ பண்ணுங்க. பணம் எண்ணும்போது திருப்பி, ஏன்னா பணத்தை கொண்ட பணம் எண்ணும்போது நம்மை நோக்கி எண்ணி பாருங்கள். பணம் எடுத்து யார் பயன்படுத்துறீங்களோ அவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும். சும்மா சும்மா வேற ஆளை கை வைக்க வைக்காதீங்க. சுக்கிரன் உங்கள் வீட்டில் வாசம் பண்ண அப்படின்னா என்ன பண்ணும்? உப்பு, வாசனை திரவியம், மாவிலை, துளசி, மாதுளை இதெல்லாம் ப்ராசஸ் வைக்கணுங்க. தலைவாசல் உங்கள் வீட்டில் இருக்கிற ஹெட் ஆஃப் the unit வந்து தலைவாசல், அதை வந்து கம கமன்னு ஃபாலோ பண்ணால் மஞ்சளையும் பச்சை கற்பூரையும் அரைச்சிட்டு அழகாக பூசிட்டு பொட்டு வச்சுட்டு அழகாக தீப காமிக்க சூப்பராக சுக்கிரன் வாசமாக இருக்கும். அது ஆறு ஏழு சுக்கிர ஓலை தான் செய்யணும். நல்ல வாசனை திரவியம், சுத்த மஞ்சள் பச்சை கற்பூரம் போட்டு பண்ண சொல்லிட்டேன். சமையல் அறையில் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து அது நாற்றடிச்சுட்டு இருக்கக்கூடாது. டீ குடிச்சியோ நீங்கள் வந்து சாப்பிட்டு உடனுக்குடனே அப்படியே வந்து கழுவிடுங்க. அப்பப்போ வந்து சமைச்சியா அந்த வந்து சமைக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவிடுங்க. அடுத்தது வந்து என்னென்னா அவங்க அடுப்பை வந்து அப்பப்போ தொடச்சி விடுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. பணம் உங்களை தேடி ஓடி வரும். பணம் பிரச்சனையிலிருந்து விடுதலையாவீர்கள். பணம் கிடைக்க வழிவகை செய்யும். இதுதான் சுக்கிரனுடைய எஃபெக்ட். சுக்கிரன் மட்டும் மூணே மூணு கிரகம் தாங்க நமக்கு சூப்பராக இருக்கான். புதன், சுக்கிரன், குரு. இதில் ஏதாவது ஜாதகத்தில் ஒன்னோட ஒரு கிரகத்தோட ராகு கேது அப்படின்னு சொன்னால் அந்த புத்தி அப்படியே மாற்றி அதான் விரயமாகிறது, அதான் பிரச்சனையாகிறது, அதான் தடையாகிறது, நான் வந்து இப்படி ஆகிட்டேன் அப்படி ஆகிட்டேன்னு சொல்கிறது எல்லாம் அப்படி தான் காரணம். அதை தான் நீ என்ன செயல் செய்கிறாயோ அந்த கிரகம் உங்களை ஆட்கொள்கிறது. நீ நல்லதே இப்போ தோல்வி தோல்வி பிரச்சனை பிரச்சனை அதே இது பண்ணாதான் அந்த கேது ராகு உள்வாங்கினே வேலை செய்கிற, சுபிட்சமாகாது. எல்லாத்தையும் விடுங்க. வீட்டை சுத்தமாக வச்சுருங்க. இருக்கிற இடத்த வந்து கம கமன்னு வச்சுக்கோங்க. சூப்பராக பண பிரச்சனைலேருந்து விடுதலை ஆவீங்க. பதவி உங்களை தேடி வரும், பணம் உங்களை தேடி வரும், நல்ல ஆத்துமா உங்களை தேடி வரும், பிரச்சனை உங்களை விட்டு விலகிவிடும். இந்த எபிசோடை இதோட முடிக்கிறேன். அவசியம் பணம் உங்களை தேடி வருவதற்காக ஒரு ரகசியத்தை போட்டிருக்கிறேன். இதை நிறைய பேர் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பி, அதான் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பண பிரச்சனை தான் இருக்கிறாங்க. அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் குப்பை கூளமாக போட்டு அந்த குப்பை கூளம் நம்மளை வந்து வந்து எங்கெங்கே பணம் நிற்கும், பணம் வரும், எங்கெங்கே பணம் தங்கும். அதனால் இதை சரி செய்யறதுக்காக ஒரு எபிசோடு. இதை அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஏதாவது கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இதை நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. யூடியூப்பில் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி அப்படி தான், அவ்வளோதான். கூகுளில் போய் லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு சொன்னாவே போதும் வரும். பருவதமலை சக்ஸஸ் குருஜினாலும் வரும். அதேமாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இதை நீங்கள் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு மாதிரி என் அப்பனை வேண்டிட்டு இந்த எபிசோட் முடிக்கிறேன். ஹரிஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.